ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. அத மாதிரிதான் இங்க இருக்கக்கூடிய ஜியோ பாலிடிக்ஸ் பேசுறாங்க இல்லையா, அவங்களுக்கு உலக நாடுகள்ல ஏதாச்சும் நாடுகள் சண்டை போட்டாங்கன்னா அவங்களுக்கு கொண்டாட்டமா போயிடும். உடனே பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு அவங்களுடைய சொந்த கருத்தை மக்கள் கருத்து மாதிரி பேசுறதுக்கு ஓடி போயிடுவாங்க. அந்த ஸ்டூடியோலயே தங்கி தனம் தனம் ஏதாச்சும் ஒரு வீடியோவை போட்டுட்டே இருப்பாங்க. தமிழகத்துல பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த திக திமுக சொம்புகளாகத்தான் இந்த ஜியோ பாலிடிக்ஸ் பேசுறவங்க இருப்பானுங்க. எப்படி நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் திமுக நடக்கக்கூடிய விஷயங்களை விமர்சனம் பண்ணி திமுகவை எப்ப பார்த்தாலும் காரி துப்பி கழுவி ஊத்தி கடைசியில கடைசியில திமுக தான் ஆட்சிக்கு வரணும்னு சொல்வாரோ, அத மாதிரிதான் இங்க ஜியோ பாலிடிக்ஸ் பேசுறவங்களும் யூடியூபர்களும் யூடியூப் சேனல்களும் இருக்கு. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்திற்கும் அதிகமா இருக்கக்கூடிய யூடியூபர்கள் ஒரு ப்ரொபகாண்டாவை மட்டும்தான் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவு கொடூரமான காரியத்தை இந்த இஸ்லாமிய நாடுகள் பண்ணியிருந்தாலும் இவனுங்க அவனுங்கெல்லாம் முஸ்லிம்கள், அதனால நாம அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி அந்த இஸ்லாமிய நாடுகளுக்கு முரட்டுத்தனமான முட்டுகளை கொடுப்பாங்க. முட்டி போட்டு முட்டு கொடுப்பானுங்க. இஸ்ரேலையும் யூதர்களையும் பெரிய அசுரர்கள் மாதிரியும் அவங்க ரொம்ப ரொம்ப கெட்டவர்கள் மோசமானவர்கள் மாதிரியும் இவனுங்க போலியான ஒரு மாயபிம்பத்தை கட்டமைப்பானுங்க. அது மாதிரியான ஃபேக் நெரட்டிவை அடிச்சு உடைக்கிறதுக்கு தான் இப்போ நாம இந்த ஜியோ பாலிடிக்ஸ் எல்லாம் பேச போறோம். நாம பேசுறது என்னவோ உலக அரசியல் தான், ஆனா அதை நான் என்னுடைய ஸ்டைல்ல பேச போறேன்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இங்க இருக்கக்கூடிய இந்த உமாபதி தமிழன், ஜீவ சகாப்தம், அப்புறம் ஆபாச இஸ்லாமிய பேச்சாளர் பி ஜே, அப்புறம் இந்த ஆரிஃப், இந்த விகடன் யூடியூப் சேனல், இவங்கள மாதிரி இருக்கக்கூடிய ஐந்தறிவு இருக்கக்கூடிய அறிவு ஜீவிகள் உலக அரசியல்ல அடிப்படை அறிவு கூட இல்லாம இவங்களுடைய சொந்த கருத்து சோக கருத்துலாம் இருக்கும் இல்லையா, அந்த ஒரு ப்ரொபகாண்டாவை மக்களிடத்துல திணிச்சிட்டு வரானுங்க. இவனுங்க எப்பெல்லாம் இந்த இஸ்லாமிய நாடுகளுக்கு முரட்டுத்தனமான முட்டுகள் கொடுக்குறானுங்களோ, சொம்படிக்கிறானுங்களோ, அப்பெல்லாம் நம்முடைய இஸ்ரேலு அந்த நாடுகளை போட்டு பொளக்குது. எப்பெல்லாம் இவனுங்க பாலஸ்தீனுக்கு ஆதரவாக, அங்க இருக்கக்கூடிய ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக பேசுறானுங்களோ, அந்த நேரத்துல கரெக்டா நம்முடைய இஸ்ரேலு ஹமாஸை போட்டு பொளக்குது, பாலஸ்தீனை போட்டு பொளக்குது. காசா காசா எப்படி இருக்கு? உங்களால முடிஞ்சா தயவு செய்து காசா இப்ப இருக்கக்கூடிய நிலைமையை போய் பாருங்க. லிட்ரலி ஏதோ ஒரு பெரிய அளவுல காசு செலவு பண்ணி இந்த ஜோம்பி படம் எடுக்கிறதுக்காக செட்டு போட்ட மாதிரி தான் அந்த காசாவே இருக்கு. மொத்த காசாவையும் அடிச்சு உடைச்சி வழிச்சு வாயில போட்டுக்கிச்சு நம்முடைய இஸ்ரேலு. பாலஸ்தீனுக்கு முரட்டத்தனமான முட்டுக்கெல்லாம் கொடுத்து பாலஸ்தீனை தூக்கி தலையில வச்சு கொண்டாடி கடைசியில அந்த பாலஸ்தீன் கதையை இவனுங்க முடிச்சு விட்டானுங்க. அந்த ஒரு சம்பவத்தை தொடர்ந்து இப்போ இவனுங்க வந்திருக்கிற இடம் ஈரானு. இப்போ இவனுங்க எல்லாருமே ஈரானுக்கு முட்டி போட்டு சேவகம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இவனுங்க இத மாதிரி ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு வந்துட்டு இருக்கும் பொழுது ஈரான்லாம் எப்படிப்பட்ட நாடு தெரியுமா, ஈரான்லாம் வந்ததுன்னா அவ்வளவுதான் தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் இவனுங்க ஒரு பக்கம் ஈரானுக்கு பயங்கரமா முட்டு கொடுத்து பேசிட்டு இருந்தானுங்க. இதோ நாம அமெரிக்காக்காரன் அவன் என்ன பண்ணா, உலகத்தை ரிவேர்ஸ்ல சுத்திட்டு வந்து ஒரு நாள் முன்னாடி, ஓகேங்களா, கேலண்டர் வைஸ் பின்னாடி போய் ஈரானை போட்டு பொளந்துட்டு இப்ப மறுபடியும் அமெரிக்காக்கே போயிட்டான். கிறிஸ்டோபர் நோலன் எடுத்த டெனன்ட் படத்தை நீங்க பாத்திருக்கீங்களா? அந்த படத்துல வர மாதிரிதான் லிட்ரலி அமெரிக்காக்காரன் பண்ணியிருக்கான். ஆனா இவனுங்கெல்லாம் இவ்வளவு நாள் என்ன சொல்லிட்டு இருந்தானுங்க, ஈரான்லாம் எவ்வளவு பெரிய ஹேரு தெரியுமா அப்படின்ற மாதிரி தானே பேசிட்டு இருந்தானுங்க. அப்படிப்பட்ட ஹேரு, அப்படிப்பட்ட பெரிய ஹேரு என்ன பண்ணிட்டான்? அவனால என்ன பண்ண முடிஞ்சுது? இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே நடக்கக்கூடிய இந்த ஒரு சண்டையில அமெரிக்கா மட்டும் உள்ள வந்துடுச்சுன்னு வையன், கண்டிப்பா மூன்றாம் உலக போர் தான் நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் இவனுங்க பேசிட்டு இருந்தானுங்க. இஷ்டத்துக்கும் பெனாத்திட்டு இருந்தானுங்க. அவனுங்க ஏன் அதை மாதிரி சொல்றானுங்கன்னா, அமெரிக்கா இத மாதிரி ஏதாச்சும் ஒரு விவகாரத்துல தலையிட்டாங்கன்னா கண்டிப்பா அமெரிக்காவிற்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த ரஷ்யா, சைனா மாதிரியான நாடுகள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வந்துருவாங்க. அமெரிக்கா யாருக்கு எதிராக இருக்கோ அவங்களுக்கு ஆதரவாக ரஷ்யாவும் சைனாவும் வந்துருவாங்க. சோ கண்டிப்பா அந்த சிச்சுவேஷன்ல மூன்றாம் உலக போர் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி இவனுங்களா பேசிட்டு இருந்தாங்க. இவனுங்க பேசுறத அப்படியே நீங்க கேட்டீங்கன்னா ஆமால கரெக்ட் தான்ல அப்படின்ற மாதிரிதான் தோணும். பட் நீங்க கொஞ்சம் உள்ள போய் பார்க்கணும், உள்ள போய் பார்க்கணும். ஒவ்வொரு நாட்டுடைய நிலைமை எப்படி இருக்குன்றதை நீங்க படிக்கணும். அப்ப மட்டும்தான் இவனுங்க பேசக்கூடிய இந்த பைத்தியக்காரத்தனமான பேச்சுக்கள்லாம் நடக்குமா நடக்காதா அப்படின்றது உங்களுக்கு புரியும். இப்ப நாம அந்த விவகாரத்தை குறித்து தான் கொஞ்சம் டெப்தா போய் பார்க்க போறோம். ஒரு வழியா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பிளான் போட்ட மாதிரி அமெரிக்கா இப்போ இத மாதிரியான ஒரு விவகாரத்துக்குள்ள வந்திருக்காங்க. இந்த ஒரு போர்க்களத்துல இறங்கியிருக்காங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் தரை வழியில போய் சண்டை போறது முடியாத காரியம், அது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அமெரிக்காவால இந்த விமானங்கள், ஹைடெக் விமானங்கள் மற்றும் இந்த தொழில்நுட்பம் இதெல்லாம் யூஸ் பண்ணி மட்டும்தான் ஒரு நாட்டை சிதைச்சி அந்த நாட்டுக்குள்ள உட்கலவரங்கள்லாம் ஏற்படுத்தி அதுக்கப்புறமா அவங்களுக்கு தேவையான ஒரு ஆட்சியை கொண்டு வருவாங்க. அதாவது ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியை அகற்றணும், அப்படி இல்லைன்னா அந்த நாட்டினுடைய தலைவர்களை கொல்லணும். அதன் மூலியமா அங்க ஒரு ஆட்சி மாற்றம் வரும். அந்த ஆட்சி மாற்றம், அங்க வரக்கூடிய ஆட்சியானது நமக்கு சார்பா இருக்கணும், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆட்சியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அமெரிக்கா எப்பவுமே பிளான் போடுவாங்க. அவங்க அது மாதிரி பிளான் போட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் மோஸ்ட்லி மோஸ்ட்லி சக்சஸ்ஃபுல்லா தான் போயிருக்கு. லேட்டரா என்ன ஆச்சு அப்படின்றத பாக்குறத விட அவங்க பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயமானது அந்த நேரத்துல எப்படி இருந்திருக்கு, எப்படி அவங்களுக்கு சக்சஸ் ரேட்டை கொடுத்திருக்கு அப்படின்றதான் நாம பார்க்கணும். இல்ல அனலிஸ்டுகள் என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கா இத மாதிரியான போர்க்காலங்கள்ல அவங்க நேரடியாக களத்துல இறங்குனாங்கன்னா கண்டிப்பா ரஷ்யா மற்றும் சைனா இவங்களும் அந்த ஒரு போர்க்களத்துல இறங்குவாங்க. சோ இது மூன்றாம் உலக போருக்கான வாய்ப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. இது மாதிரி பேசக்கூடிய ஐந்தறிவுள்ள அறிவுஜீவிகளுக்கு ஒரு விஷயம் புரியவே மாட்டேங்குது. இது இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு. இந்த ஜியோ பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் அந்த பொலிட்டிக்கல் வியூவானது மாறிட்டே இருக்கும், அந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாமே சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும். இவங்க சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே இருபதாம் நூற்றாண்டுல வேணா பொருந்தி இருக்கும், இருபதாம் நூற்றாண்டுல அதனாலதான் அது மாதிரியான உலக போர்கள்லாம் வந்தது. பட் நாம இப்போ இருக்கிறது இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு. இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுல ஜியோ பாலிடிக்ஸ் டோட்டலா மாறி இருக்கு, எல்லா விஷயமும் சேஞ்ச் ஆயிருக்கு. பட் இவங்க எல்லாருமே அந்த ஒரு விஷயத்த புரிஞ்சிக்காம இன்னமும் இருபதாம் நூற்றாண்டிலே இருக்கிற மாதிரி இவங்க நினைச்சுக்கிட்டு இது மாதிரியான கருத்துக்கள்லாம் பேசிட்டு வராங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நாம இந்த ரஷ்யாவை குறித்து பார்க்கலாம். ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இருபதாம் நூற்றாண்டுகள்ல அவங்களுக்கு ஒரு கனவு இருந்தது இல்லையா, நாம உலகத்திலே பெரிய வல்லரசு நாடா ஆகணும், வல்லரசு நாடா வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில கனவுகள்லாம் இருந்தது இல்லையா. அந்த ஒரு கனவு இப்போ அவங்களுக்கு இல்ல, சுத்தமா இல்ல. இருக்கிற விஷயங்களை சமாளிக்கிறதே அவங்களுக்கு பெரிய பாடா இருக்கு. அது மட்டும் இல்லாம ரஷ்யா மற்றும் உக்ரைன் சண்டையை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த சண்டை காலகட்டத்திலும் சரி இப்பவும் சரி இந்த ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவுக்கு கொடுக்கக்கூடிய குடைச்சல்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அந்த குடைச்சல்களை சமாளிக்கிறதுக்கே அவங்களுக்கு போதுமானதா இருக்கு. அந்த குடைச்சல்களை சமாளிக்கிறதுக்கே ரஷ்யாவால முடியல. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு நேரமானது இதை சமாளிக்கிறதுக்கே போயிடுது. இதுல இன்னும் முக்கியமா கவனிக்க வேண்டியது ரஷ்யாவின் ஆயுத தயாரிப்பு இருக்கு இல்லையா, அது பயங்கரமா வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆயுத மார்க்கெட் ஆனது டோட்டலா டவுன் ஆயிருக்கு. அந்த ஒரு விஷயத்த நாம சமாளிக்கணும்னா கண்டிப்பா நாம இந்தியா கூட டைப் பண்ணிக்கணும். இந்தியா கூட கொலாபரேட் ஆகி நாம அது மாதிரியான விஷயங்கள் பண்ணா மட்டும்தான் நம்மளால சர்வை பண்ண முடியும் அப்படின்றத ரஷ்யா புரிஞ்சுக்கிட்டு இப்போ இந்தியா கூட டைப் ஆகி ஒரு சில முக்கியமான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வராங்க. சில திட்டங்கள் எல்லாத்தையுமே செயல்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இத மாதிரியான ஒரு சிச்சுவேஷன்ல ரஷ்யா சப்போர்ட் பண்ணக்கூடிய சிரியா, ஈரான், அப்புறம் இன்னும் ஒரு சில இஸ்லாமிய நாடுகள், இத மாதிரியான நாடுகளுக்கு என்ன நடந்தாலும் எவ்வளவு மோசமான விஷயங்கள் நடந்தாலும் சிறிய அளவு சப்போர்ட் மட்டும்தான் ரஷ்யா பண்ணுமே தவிர நேரடியாக களத்துல இறங்கி அவங்களுக்காக அந்த இஸ்லாமிய நாடுகளுக்காக ரஷ்யா சண்டை போடும் அப்படின்னு இவங்க சொல்றாங்க இல்லையா, அது மாதிரிலாம் பண்றதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. ஜீரோ பர்சன்டேஜ் மட்டும்தான் வாய்ப்பு இருக்கு. இப்ப நாம அப்படியே இந்த சைனா பக்கம் வரலாம். சப்பமுக்க சைனாக்காரனுக்கு வரலாம். இங்க நிறைய பேரு சைனாக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. சைனாவை பாத்தீங்களா, சைனா எப்பேற்பட்ட நாடு தெரியுமா, அங்க இருக்கக்கூடிய டெக்னாலஜி தெரியுமா, அங்க இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள் எப்படி இருக்கு தெரியுமா, அவங்க நாடு எப்படி வளர்ச்சி அடையுது தெரியுமா அப்படின்ற மாதிரி சைனாவுக்கும் முரட்டுத்தனமான முட்டுகளை இங்க இருக்கிறவனுங்க கொடுத்துட்டே இருப்பானுங்க. இந்த சைனா இருக்கு இல்லையா, இவனுங்க வெறும் மீடியா மூலமாக மட்டும்தான் தான் ஒரு வல்லரசு நாடு அப்படின்ற ஒரு பெரிய மாய பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருக்கானுங்க. அவனுங்க தயாரிக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே தரமற்றதா தான் இருக்கு, குவாலிட்டி சுத்தமா கிடையாது. அவனுங்களுடைய ராணுவ வீரர்கள் இருக்கானுங்க இல்லையா, சப்பமுக்க ராணுவ வீரர்கள், அவனுங்களுக்கும் பாத்தீங்கன்னா சரியா எந்த ஒரு குவாலிட்டியும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சைனால இருக்கக்கூடிய அந்த ராணுவமானது அந்த நாட்டினுடைய ஒரு அங்கம் கிடையாது. சைனால இருக்கக்கூடிய சிசிபி அப்படின்ற ஒரு கட்சியினுடைய அங்கம் தான் அங்க இருக்கக்கூடிய அந்த ராணுவம். அது சரியான ஒரு வெத்து வெட்டு ராணுவம். அவனுங்களுக்கு எந்த ஒரு ஸ்கில்லும் பெருசா கிடையவே கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய அந்த சைனாக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பலம் என்னன்னா எண்ணிக்கை. எண்ணிக்கை மட்டும்தான். சப்பமுக்க சைனாக்காரங்கிட்ட ஏகபோகமா ஆயுதங்கள் இருக்கு, ஏகபோகமா ராணுவ வீரர்கள் இருக்காங்க, எண்ணிலடங்கா ராணுவ வீரர்கள் இருக்கானுங்க. ஆனா அதெல்லாம் வச்சுக்கிட்டு இவனுங்களால சர்வை பண்ண முடியாது. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல எப்படி அதிக அளவு படை வீரர்கள் இருந்தோம்னா நம்மளால ஈஸியா ஆக்குபைட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்ததோ அது மாதிரியான சுச்சுவேஷன் இப்ப கிடையாது. ஆனா இந்த சைனால பாத்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. அவனுங்க கிட்ட ஆட்கள் அதிகமா இருக்காங்க, ஆயுதங்கள் எண்ணிக்கை அதிகமா இருக்கு. ஆனா குவாலிட்டியா இருக்கா, தரமா இருக்கா? இல்ல, சுத்தமா இல்ல. இந்த சப்பமுக்கக்காரனுக்கும் நல்லாவே தெரியும் இது ஒண்ணும் பத்தொன்பதாம் நூற்றாண்டு கிடையாது, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த படைபலத்தை காட்டி மற்ற நாடுகளை அடிப்படையே வைக்க முடியாது அப்படின்றது இவனுங்களுக்கும் நல்லாவே தெரியும். அதனால மட்டும்தான் இவனுங்க என்ன பண்றானுங்க, மீடியாக்கள் மூலியமா நாங்கெல்லாம் ஒரு பெரிய ஜாம்பவான்கள், நாங்கெல்லாம் பெரிய வல்லரசு நாடுகள், நாங்கெல்லாம் அசுர சக்தி வாய்ந்தவர்கள் அப்படின்ற மாதிரி கட்டமைக்கிறானுங்க. காசை வாரி இழைச்சி இத மாதிரியான விஷயங்கள் இவனுங்க பண்ணிட்டு வரானுங்க. எப்படி நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய இந்த திராவிட அரசியல்வாதிகள் விளம்பரம் பண்ணுவாங்களோ, ஸ்டிக்கர் ஒட்டுவாங்களோ, அது மாதிரியான காரியத்தை தான் இந்த சப்பமுக்க சைனாக்காரனும் பண்ணிட்டு வரான். அவனுங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு மீடியா பலத்தை பயன்படுத்தி இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வரானுங்க. இப்போ உங்க எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும், நீ இதை மாதிரிலாம் சொல்றான்னா இதெல்லாம் உண்மையா இருந்ததுன்னா அப்போ ஏன் ஈரான்ல சைனாவுடைய விமானம் தரையிறங்கி இருக்கு, அங்கேயே அது போயிருக்கு? அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுக்கு ஏன் இவங்க ஆயுதத்தை விற்கிறாங்க, ஆயுதத்தை ஏன் பாகிஸ்தானுக்கு போய் இவங்க விற்கிறாங்க அப்படின்ற கேள்வி கண்டிப்பா உங்களுக்கு வரும். அதற்கான காரணம் பெருசா ஒண்ணும் கிடையாது, பிசினஸ் பிசினஸ் மட்டும்தான். இந்த சப்பமுக்க சைனாக்காரன் இது மாதிரி பண்றதுக்கு ஒரு ரெண்டு முக்கியமான நோக்கங்கள் இருக்கு. சப்பமுக்கக்காரன் தயாரிக்கக்கூடிய ஆயுதங்கள் எப்படி வேலை பார்க்குது, எந்த மாதிரியான சூழ்நிலையில அது எப்படி வேலை பார்க்கும், அதனுடைய வீரியம் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா அதை போர்ல உபயோகப்படுத்தினா மட்டும்தான் தெரியும். அதனாலதான் இது மாதிரியான போர் காலங்கள்ல இவனுங்க ஆயுதத்தை விற்கிறானுங்க. இவனுங்க தயாரிச்ச ஆயுதம் எப்படி வேலை செய்யுது, எதை மாதிரியான விஷயங்களை அது தாக்கு பிடிக்குது, அதோடைய வீரியம் எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹோம் ஒர்க் பண்றதுக்கு சைனாக்காரன் இது மாதிரியான விஷயத்தெல்லாம் பண்றான். இவன் ஆயுதத்தை மட்டும் தான் சப்ளை பண்றானே ஒழிய நேரடியா எந்த ஒரு போர்லயும் இவன் ஈடுபடுறதே கிடையாது. அப்படி ஈடுபட்டான்னு வச்சுக்கோங்களேன், இவனுடைய பௌஷ்யம் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். ஏன்னா இவன் தயாரிக்கக்கூடிய ஆயுதங்களுடைய குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படின்றத நாம பன்றிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தும் பொழுதே பார்த்திருந்தோமே. ரெண்டாவது நோக்கம் என்னன்னா, இந்த சைனாக்காரன் ஈரான் கிட்ட இருந்து ஏகபோகமா எண்ணெயை வாங்கியிருக்கான், அதுக்கான காசு கண்டிப்பா கொடுக்கணும் தானே. சோ இவன் என்ன பண்றான், காசுக்கு பதிலா இத மாதிரியான ஆயுதங்களை, மொக்கையான குவாலிட்டியே இல்லாத ஆயுதங்களை சப்ளை பண்ணி அந்த காசை சமர் பண்ணிடுறான். காசா கொடுக்காம இத மாதிரி மொக்கையான ஆயுதங்களை கொடுத்து சரி கட்டிடுறான். அப்புறம் இந்த பன்றிஸ்தானுக்கு சைனாக்கார ஏகபோகமா கடனை கொடுத்து வச்சிருக்கான். அவன் கொடுத்த அந்த காசுக்கு ஈக்குவலா பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய குவாதார் துறைமுகம், அந்த குவாதார் துறைமுகத்தை இவருடைய கண்ட்ரோல்ல எடுத்திருக்கான். அங்கிருந்து சைனாவுக்கு போற அந்த ஒரு வழித்தடங்களை குறி வச்சுதான் இந்த சப்பமுக்க சைனாக்காரன் இது மாதிரியான விஷயத்தெல்லாம் பண்ணியிருக்கான். சோ இதன் மூலியமா நீங்க புரிஞ்சுக்கலாம், இந்த சப்பமுக்க சைனாக்காரனும் எந்த ஒரு சிச்சுவேஷன்லயும் யார் கூடயும் நேரடியா சண்டையில ஈடுபடவே மாட்டான். இப்போ நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஆஃப் பேக்டு தற்குறிகள் இவங்க கிட்ட வரலாம். இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு இல்லையா, இந்த ரஷ்யா பண்றது, சைனா பண்றது, இவ்வளவு விஷயங்கள்லாம் நடந்திருக்கு இல்லையா, இதை பத்தி எல்லாம் இங்க இருக்கக்கூடிய தற்குறிகள் கேள்வி கேட்கவே மாட்டானுங்க. அந்த ஒரு வக்கு இவனுங்களுக்கு சுத்தமா கிடையாது. ஆனா இவனுங்க வாயை திறந்தா என்ன சொல்றானுங்க, இந்தியா ஏன் மௌனமா இருக்கு, இந்தியா ஏன் எந்த ஒரு ஸ்டாண்டும் எடுக்கவே மாட்டேங்குது, இந்தியாவுடைய நிலப்பரப்ப அமெரிக்கா ஈரானை தாக்குறதுக்கு உபயோகப்படுத்தி இருக்கு அப்படின்ற மாதிரி சகட்டு மேனிக்கு என்னென்னத்தையோ பேசிட்டு வரானுங்க. இந்த தற்குறிகள் ஐந்தறிவுள்ள அறிவுஜீவிகள் என்ன பண்றானுங்க பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் உக்ரைன் ரஷ்யா சண்டையின் பொழுது உக்ரைனுக்கு முரட்டுத்தனமான முட்டுகள் கொடுத்துட்டு இருந்தானுங்க. அதுக்கப்புறமா இந்த பாலஸ்தீன் இஸ்ரேல் இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்கும்பொழுது பாலஸ்தீனுக்கு முரட்டுத்தனமான முட்டுகள் கொடுத்துட்டு இருந்தானுங்க. இப்போ ஈரான் மற்றும் இஸ்ரேல் இந்த ஒரு சண்டையின் பொழுது ஈரானுக்கு முரட்டுத்தனமான முட்டுகள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கானுங்க.
யாரா நீங்க, எங்கிருந்துடா வரீங்க? எப்பெல்லாம் இந்தியா ஒரு ஸ்டாண்டை எடுக்குதோ அப்பெல்லாம் கரெக்டா இந்தியா எடுக்கக்கூடிய ஸ்டாண்டுக்கு அகேன்ஸ்டா நீங்க எடுக்கிறீங்க. இவனுங்களெல்லாம் நல்லா கொஞ்சம் உத்து கவனிச்சு பாருங்களேன். இவனுங்க யார் யாருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி முரட்டுத்தனமான முட்டுகள் கொடுத்துட்டு வந்தானுங்களோ அவங்க எல்லாருமே அழிஞ்சு போயிட்டானுங்க, அழிஞ்சிட்டு இருக்கானுங்க. ஆனா இவனுங்க பேசுறதை நிறுத்தாம இன்னமும் அதே மாதிரிதான் பேசிட்டு வரானுங்க. நீங்க பேசுங்க, என்னன்னாலும் பேசுங்க, உங்களுக்கு பேசுறதுக்கான உரிமை எல்லாமே இருக்கு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு நெரட்டிவானது கண்டிப்பா இருக்கும். அவங்களுக்கான சார்பானது வேற வேற மாதிரி மாறிட்டே போகும். இப்ப எனக்கு ஒரு சார்பு இருக்குன்னா அதே மாதிரியான ஒரு சார்பு தான் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்ற ஒரு அவசியமே கிடையாது. ஆனா அவனுங்க என்ன பண்றானுங்கன்னா, இதுதான் என்னுடைய சார்பு, என்னுடைய சார்பு மட்டும்தான் சரி, இந்த சார்புல இருக்கிறவங்க மட்டும்தான் சரியானவர்கள், நல்லவர்கள், வல்லவர்கள், இந்த நாட்டிற்கு உண்மையா இருக்கக்கூடியவர்கள் அப்படின்ற மாதிரிலாம் இவனுங்க சொல்றானுங்க இல்லையா? அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை இவனுங்க கிரியேட் பண்றானுங்க இல்லையா? அதுதான் தப்பு. உனக்கு ஒரு சார்பு இருக்குன்னா அந்த சார்பை மட்டும் நீ பேசு, அதுதான் சரி, அது மட்டும்தான் சரி, இதற்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே அயோக்கியர்கள் அப்படின்ற மாதிரிலாம் பேசுற பத்தியா, அது தப்பு. அதுக்காக தான் நான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். அதுலயும் இந்த பாரிசாலன்லாம் இருக்கிறாரு பாத்தீங்களா, எப்பா அவன்லாம் எப்படிதான் அவன்லாம் எப்படிதான் இருக்கிறான்னு தெரியல, எப்படிதான் இது மாதிரிலாம் யோசிச்சு பேசுறானே தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவன் பேசக்கூடிய விஷயங்கள் எங்கிருந்து அவன் எடுக்கிறான், எங்கிருந்து ரெஃபரன்ஸ் எடுத்து படிக்கிறான், சத்தியமா தெரியலங்க. அவனும் பேசுறான் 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 பேசுறான், முக்கால் மணி நேரமா பேசி பேசி கழுத்து அறுக்கிறான். தமிழர்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணணும், யாருக்கு சப்போர்ட் பண்ண ஆறான். ஃபர்ஸ்ட் தமிழர்கள் இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்றதுக்கு நீ யாருடா, நீ யாரு? அக்டோபர் ஏழாம் தேதி இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் இஸ்ரேலுக்கு எதிராக பண்ண விஷயத்தெல்லாம் சொல்ல மாட்டானுங்க. இஸ்ரேலுக்கு எதிராக பண்ண இந்த ஒரு விஷயத்த அப்படியே மறைச்சிட்டு இஸ்ரேல் கொடுத்த பதிலடியை மட்டும் இங்க வந்து பேசிட்டு இருப்பானுங்க. எப்படிரா எப்படிரா உங்களால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது? ஃபைனலி இதுக்கப்புறமா நாம இது மாதிரி ஜியோ பாலிடிக்ஸ் பேசலாமா, நான் பேசின இந்த பாயிண்ட்டுகள் எல்லாமே சரியா இருக்குதா, நான் சொல்ற இந்த கருத்துக்கள் சரியானதுதானா அப்படின்றத தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே நல்லா இருக்குது, நீ பேசுறது சரியாதான் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னீங்கன்னா நாம தொடர்ந்து இது மாதிரி அப்பப்போ ஜியோ பாலிடிக்ஸ் பத்தியும் பேசலாம். ஸோ அவ்வளவுதான் எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோக்குள்ள சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.